ஆனா தவெக கட்சிக்கு சிபிஐ விசாரணைக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த மாற்றத்துக்கு பிறகு சிபிஐ விசாரணையில தவெக ஒரு வெற்றி கிடைச்ச மாதிரி தான் இந்த கேஸு ஃபெயில் ஆயிருக்கிறது. இதை வைத்து பார்க்கும்போது வந்து தவெக கட்சிக்கு இனி எந்தவித பயமில்லை. இந்த விசாரணை பயங்கரமாக போகும். இந்த விசாரணைக்கு அப்புறம் என்ன முடிவு, என்ன தீர்ப்பு, என்ன விஷயங்கள் எப்படி நடந்திருக்கிறது எல்லாமே வெளியே கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு இந்த தீர்ப்பு வந்து செயல்பட இருக்கிறது. இந்த தீர்ப்பு மூலமாக தவெக கட்சிக்கு முதல் வெற்றி கிடைச்ச மாதிரி தான். ஆனா டிஎம்கே இந்த விஷயத்தில் சின்னதாக சறுக்கிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஆனா சின்ன மக்களுக்கு அல்லது எதிர்கட்சிகளுக்கும் எதிர்கட்சி அரசியல் சில தலைவர்களுக்கும் துணைத் தலைவர்களுக்கும் சில சந்தேகங்கள் ஏற்படுகிறது. அந்த சந்தேகம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். பிஜேபி கூட கொஞ்சம் இணக்கமா போயிட்டாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழலாம். ஆனா நிச்சயமாக நம்பிக்கையில சொல்றேன், பிஜேபி கூட நிச்சயமாக தவெக கட்சி.